எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் தான் Dhanalakshmiங்க. எங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? நான் இந்த ஒரு 2-3 நாளாக வீடியோவும் போடல, லைவ் ஒரு வாரமாக லைவும் வரவே இல்லைங்க. இந்த வீடியோ போட லைவ் வர. எங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? அக்கா வணக்கம். வாங்க வாங்க வாங்க. அக்கா வணக்கம். நலமாக இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? ம். நான் போகிற வீடியோ எல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லாத்துக்கும் பொங்கலெல்லாம் எப்படி போச்சு? எங்களுக்கு நல்லா போச்சு, நல்லபடியாக தான் போச்சு பொங்கல். பொங்கல் எங்களுக்கு நல்லபடியாக போச்சு. ஊருக்கு போயிட்டு அம்மா ஊருக்கு போனோம்.
வாங்க, எங்கள் சேனல் புதுசாக வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடி பூராமே கொட்டுதுங்க. பூரா முடி கொட்டுதுங்க. மாமா உனக்கு ஒரு தூதரத்து அந்த மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு மணி உனக்கு ஒரு வந்துச்சா வந்துச்சா. ஹாய், வாங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சா? எங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் தலை உணரட்டு.
ஓகே, தலை உணரணும், இல்லைன்னா சளி பிடிச்சிக்கும். தலை உணரலைன்னா. நாங்கள் போகிற வீடியோக்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இன்னும் 4 நாளைக்கு நல்லா பனி இருக்கு, நல்லா குளிர் அடிக்குங்க. சரிங்களா? எல்லாம் தலைக்கு கார் கட்டிக்கோங்க, குல்லா போட்டுக்கோங்க. சரிங்களா? பனி நல்லா இருக்கு, பனி பெய்யுங்க 4 நாளைக்கு. எல்லாம் முடிஞ்ச அளவு சுடு தண்ணியே குடிங்க. சரிங்களா? சளி பிடிச்சதுன்னா இந்த கிளைமேட் இப்படி இருக்கிறதாச்சா, சளி பிடிச்சதுன்னா சீக்கிரமாக சரியாகாதுங்க. எல்லாம் உடம்பு பார்த்துக்குவாங்க. டேய் சிட்டு, அங்கே சிட்டு பாருங்க. சிட்டு பையா, சிட்டு. அங்கே சிட்டு பாருங்க, கட்டிலையே தான் படுத்துக்குவா. நைட்டு தூங்குவா, எப்போ தூங்குறா சிட்டு. சிட்டு வாடா சிட்டு, சிட்டு பள்ளியோ. அவனுக்கு போகிற அவனை சொல்லிக்கிட்டே கிடக்குது. அவனை வேலைத்தனம் பாருங்க இப்படி. தலை சீவணுமுன்னா முடியெல்லாம் கீழே விழுந்துருன்னு சொன்னால் அதையெல்லாம் எடுத்துருங்க. கால் முதி படக்கூடாது. கூட்டணுமானா சேமாரிலெல்லாம் இப்போ ஒட்டிக்கி அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
வாங்க, எங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மச்சினிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. மச்சினிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. சரிங்க, சரி, நான் நைட் வர்றேங்க லைவில், ஓகேவா? சரி, எங்கள் சிட்டு பாரு. டே சிட்டு, எங்கள் பாரு, இவன் இப்படியே பண்ணிட்டு இருப்பேன் எங்கள் சிட்டு. சரிங்க, நைட் வர்றேங்க. எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.